வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மார்ச் 2025 12 ராசியினருக்குமான மாத பலன்கள் ஒவ்வொரு தனித்தனி காணொலியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் ரிஷப ராசியினருக்கு மார்ச் மாதம் 2025 பொருட்கள், நகை, ரொக்கம், தாயார் உடல் நலன், வீடு பராமரிப்பு, வாகன பராமரிப்பு, இளைய உடன்பிறப்புகளுக்கு செலவுகள் செய்யும் வகையிலும், சக ஊழியர்கள், தொழிலாளர்கள் இயந்திரங்களை கையாளும் பொழுதும், சிறு பிரயாணங்களிலும் பொருட்கள், உடைமைகள் பத்திரம், கவனத்துடன் இந்த விஷயங்களில் இருத்தல் அவசியம். திடீர் அவமான சங்கடங்கள், வழக்குகள், மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். வாக்கில் மறதி, சொன்ன சொல் தவறுதல், காப்பாற்ற முடியாமல் போகுதல், நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், பிரயாணத்தில் கருத்து வேறுபாடு, சண்டை, கோபத்தால் எரிந்து விழுதல், புரிதலற்ற வீண் விவாத விரயங்கள், தொழில் முடக்கம் போன்றவை உண்டாகக்கூடும். சிறு பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொண்டு தொழிலை மேம்படுத்த திட்டமிடுவீர்கள். சிலர் சுலப நகைக்கடன், அடமான கடன் பெறக்கூடும். குழந்தைகள் கல்வி சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக வேற்றிடம் சென்று தங்கி படிக்கக்கூடும். வேற்றிடத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள், உறவுகள் விசேஷங்களில் ஒன்று கூடி விருந்து, கேளிக்கை, கொண்டாட்டங்கள் என சுப விசேஷங்கள் மார்ச் 2025 பங்கேற்பதால் உறவு முறைகளை நெருக்கமும் இணக்கமும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதாலும் மன மகிழ்ச்சி உண்டாகும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, பரம்பரை கோயில் திருவிழாக்கள், உள்ளூர் திருவிழாக்கள், சமூக செயல்பாடுகளில் ஈடுபட்டு நல்ல முறையில் சிறமேற்கொண்டு காரியங்களை ஆற்றி நல்ல பெயர் புகழ் பெறுவீர்கள். உங்களுடைய பங்களிப்பு மிக உயரியதாக இருக்கக்கூடும். உங்கள் உடல் நலனில் ஏதேனும் குறைபாடுகள் தென்பட்டால் உடனடி மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். சிகிச்சை பெற்று பலன் பெறுங்கள். பிறருக்கு கடன், ஜாமீன் கொடுக்க வேண்டாம். எச்சரிக்கையாக இருப்பது நலம். வழக்கு, மனைவி கணவன் மனைவியிடையேயும் மாமன் பங்காளி வகையிலும் சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகளால் சங்கடங்கள் நேரிடக்கூடும். மூத்தோர், தந்தை உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். குடும்ப மூத்த உறுப்பினர்கள் மற்றும் தந்தையின் உடல் நலனில் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். திடீர் செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் உருவாகலாம். மூத்தோர், தந்தை, ஆசிரியர் போன்ற உங்கள் வளர்ச்சியில் அக்கறை உள்ள நல் வழிகாட்டிகள், அவர்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய அனுபவ ஆலோசனைகள் சந்தேகம் படாமல் அவர்களுடைய கருத்துக்களை நல்ல புரிதலுடன் புரிந்து வழி செல்லுங்கள். உங்களுக்கு அநேக நன்மைகள் விளையும். மறதியால் சில பொருட்களை, உடைமைகளை தேடக்கூடும். வேற்றிட அலைச்சல், உடல் உபாதை, திடீர் அசௌகரியங்கள் உண்டாகலாம். இதனால் உடல் சம்பந்தமான சுவாசம், நரம்பு தளர்ச்சி, பல்வலி, தோல் அரிப்பு பிரச்சனைகள், உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது தோன்றினால் உடனடி மருத்துவ ஆலோசனை பெற்று தீர்வு காணுங்கள். தொழில் அல்லது வேலை தக்க வைத்துக்கொள்ள அதீதமாக மெனக்கெட வேண்டியிருக்கும். கடின உழைப்பை முன்னிறுத்தி லாபங்களை ஈட்ட வேண்டியிருக்கும். இரட்டை மனநிலையுடன் காணப்படுவீர்கள். மூத்தோர், அதாவது உங்களை விட வயதில் முதிர்ந்த பெண்களின் அனுபவ ஆலோசனைகள், அவர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி உங்களுடைய செயல்பாடுகளுக்கு துணை நிற்பார்கள். இதனால் மன ஆறுதல் கிடைக்கும். அதிக சுய கௌரவம், மதிப்பு பிறரிடம் எதிர்பார்ப்பீர்கள். நிறைய விஷயங்களில் அநேகம் பேர் உங்களுக்கு உதவ காத்திருக்கிறார்கள். அவர்களிடம் இணக்கமாக சென்று உங்களுடைய வேலைகளை சுலபமாக முடித்து முன்னேற துடிப்பீர்கள். மாணவர்கள் கடுமையாக உழைத்து வெற்றிக்கு போராட வேண்டியிருக்கும். டிவி, சினிமா, மீடியா கலைஞர்கள் சிறந்த ஏற்றம் தரும் காலமாக ரிஷபராசியினருக்கு அமையக்கூடும். மேலும் தாயார் பூர்வீக சொத்து, வண்டி வாகனங்கள், விவசாய தோப்பு நிலங்கள், குத்தகை நிலங்கள் பராமரிப்பு வகையிலும், இயந்திர வகை விவசாய இயந்திரங்களின் பராமரிப்பு வகையிலும், பெட்ரோல், டீசல், கேஸ் ஏஜென்சிஸ் நடத்தும் வியாபார தொழிலகங்கள் நடத்தும் அன்பர்களுக்கும், அதன் உதிரி பாகங்கள் விற்பனை பிரதிநிதிகளாக செயல்படும் அன்பர்களுக்கும் நல்ல முதலீடுகள் பெருகும் வண்ணமும், பெயர் லாபங்கள் ஈட்டும் வண்ணமும், உங்களுடைய தொழில்பாடுகள் சிறக்கும் வண்ணமும் கடுமையாக உழைத்து முன்னேறக்கூடிய காலமாக தென்படுகிறது. நல்ல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை மேலோங்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வந்து பலன் பெறுவீர்கள். யோகம், தியானம், சிறு உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி போன்றவை மேற்கொள்வீர்கள். மின் சாதனங்களை இயக்கும் பொழுது சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம்.